அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷத்தோட மொத சூரிய ஒளி. Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு. எல்லாருக்கும் என் மனமார்ந்த தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நம்ம ஸ்பெஷலாக ஒரு பால் பாயாசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நாங்கள் எப்படி வைப்போமோ அது முறைப்படி. நாங்கள் வந்து தமிழ் வருஷ பிறப்புக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் காலைல விடிஞ்சோடனே முதல்ல வாங்குறது கல் உப்பு. நாங்கள் ஃபஸ்ட்டு உப்பு தான் வாங்குவோம், அதில் தான் சமைக்கவே ஆரம்பிப்போம். குக்கரில் நைலான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதை நம்ம ஒரு வாட்டி கழுவிட்டு வந்துடலாம். இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூணு விசில் விட்டு நம்ம இறக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். சாம்பாருக்கு மாங்காய் போட்டேன். இப்போ இது ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. குழஞ்சி போல், ஆனால் நல்லா பூ போல் மலர்ந்துருக்கு. இப்போ வந்து காய்ச்சி ஆற வச்ச திக்கான பாலை ஒரு அரை லிட்ரு சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா சூடாகட்டும். எங் எங்கள் வீட்டில் புது வருஷத்துக்கு நாங்கள் சைவம் தான் செய்வோம்.
பால் சூடாகிடுச்சு. இப்போ வந்து நம்ம சேமியா சேர்த்துடலாம். இது போல் நல்லா கலரி விடுங்க, இல்லைன்னா சேமியா வந்து ஒரே இடத்துலேருந்து கட்டியாயிடும். இது வேகிற வரைக்கும் வச்சுருக்கலாம். ஏலக்காவை இது போல் பொடி செஞ்சு போட்டுக்கோங்க. இப்போது லைட்டாக டேஸ்ட்டுக்காக உப்பு சேர்க்கலாம். பால் இப்போ திரிஞ்சு போகாது. பாருங்கள், இப்போ திக்காயிடுச்சு. இறக்கணுன்னா இன்னும் திக்காயிடும். இப்போ நம்ம வந்து இதை அடுப்புலேருந்து இறக்கிடலாம். பாயசத்துக்கு ஃபஸ்ட்டு நம்ம பால் ஊற்றினப்பே உப்பு போட்டால் பால் திரிஞ்சு போயிடும். இது போல் நல்லா சுண்டுனதுக்கப்புறம் போட்டோன்னா பால் திரியாது. இப்போ வந்து இறக்கிட்டு சீனி போடாமல் நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ உங்களுக்கு எது வேணுமோ அதை எவ்வளோ இனிப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. இந்த சூட்டோடையே ஒரு பத்து நிமிஷம் இப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து இந்த சூட்டோடையே போட்டதுனால இங்கே பாருங்கள், இனிப்பெல்லாம் நல்லா கலந்து இருக்கும். இப்போ வந்து இதுக்கு முந்திரி திராட்சை வறுத்து கொட்டலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி பாதாம் முந்திரி இதை செவர வறுத்து அதில் கொட்டிடலாம். இப்போ இதை வந்து அந்த பாயசத்தில் கொட்டிடலாம். இதில் இருக்க மிச்ச நெய்யில் திராட்சையை வறுத்துக்கலாம். இதையும் அதிலே சேர்த்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் நாங்கள் புது வருஷத்துக்கு செஞ்சுருக்க ரெசிபி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திரும்பவும் உங்கள் எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.